Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெற்றிலை லட்டு. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெற்றிலை லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: வெற்றிலை 10, சோம்பு 1 டீஸ்பூன், உலர்ந்த தேங்காய் திருவல் 1 கப், குல்கந்த் 2 டீஸ்பூன், டியூட்டி ஃப்ரூட்டி சிறிதளவு, நெய் 2 டேபிள் ஸ்பூன், மிக்ஸ்டு நட்ஸ் தேவையான அளவு, கண்டென்ஸ்டு மில்க் 1 கப். வெத்தலை லட்டு பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைக்க போறோம். வெத்தலையை இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். வெத்தலை அப்படின்னாலே நமக்கு தெரியும், நல்லா வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கக்கூடிய ஒரு இலை தான். இது கூட வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக. வெத்தலையும் சோம்பும் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இது கூட நம்ம கிட்ட இருக்க கண்டென்ஸ்டு மில்க் இதையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெத்தலை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்து நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெத்தலை, சோம்பு, கண்டென்ஸ்ட் மில்க் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அடுத்ததாக ஒரு பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் கொஞ்சம் நெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். இப்போ அடுத்ததாக நம்ம கிட்ட இருக்க உலர்ந்த தேங்காய் திருவல், டெசிகேட்டட் கோகோனட் நமக்கு வந்து கடையில் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் சேர்க்கணுன்னாலும் நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம சாப்பிட முடியாது. ஒரு நாள் 2 நாள் எல்லாம் நமக்கு வந்து கெட்டு போயிடும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஒரு 1 வீக் வரைக்கும் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி டெசிகேட்டட் கோகோனட்டை நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி இந்த நெய்யில் ஒரு நிமிஷம் போல் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். சிம்லே தான் பண்ணணும். ஏன்னா ஸ்வீட்டுன்னும் போது நமக்கு வந்து சிம் ஃபயரில் பண்ணாதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அவசரமாக பண்ணணும்னு சொல்லிட்டு தீ வச்சிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நமக்கு தீஞ்சாலுமே நமக்கு வந்து ஸ்மெல்லு, அதோடைய ஃப்ளேவர், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் எல்லாமே நமக்கு வந்து மாறிடும். ஸ்வீட் மட்டும் எப்பயுமே நம்ம வந்து சிம் ஃபயரில் வச்சு ஸ்லோவாக பண்ணணும். அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் பண்ணும்போது நமக்கு வந்து அடி பிடிக்காமல் நமக்கு நல்லா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நமக்கு நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி கொண்டு வந்திருக்க இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே பச்சை கலராக தான் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுக்கு வந்து கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வந்து கொஞ்சமாக வந்து க்ரீன் கலர் வந்து ஆட் பண்ணுவாங்க, ஃபுட் கலர். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நேச்சுரலாகவே இதை மாதிரி விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு 5 மினிட்ஸ் நமக்கு நல்லா குக் ஆகும் போது நல்லா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அல்வா மாதிரி நமக்கு திரண்டு வந்துடும். ஸ்லோ ஃபயரில் நம்ம நல்லா இது குக் பண்ண போகிறோம். ஆறுனதுக்கப்புறம் நமக்கு நல்லா பிடிக்க வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி திரண்டு வந்துருச்சுன்னா நமக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் நமக்கு நல்லா பிடிக்க வந்துடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லட்டுக்கான மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு இருக்கும் போது நம்ம வந்து இது லட்டூஸாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மிக்சர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறிடுச்சு. கையில் பொறுக்கிற அளவுக்கு நமக்கு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் வேணும்னா நெய் கூட நம்ம கையில் தடவிக்கலாம். கொஞ்சம் நெய் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக நமக்கு எடுத்தால் தான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குல்கந்தை வந்து நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இந்த வெத்தலை லட்டை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். நீங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் வந்து ரிச்சராக நம்ம பண்ணுறதுக்காக இது நல்லா வந்து இது மாதிரி உருட்டிட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி வச்சிருங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே வந்து நம்ம குல்கந்தும் நம்ம டியூட்டி ஃப்ரூட்டியும் ஸ்டஃப் பண்ண போகிறோம். இந்த லட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நியூட்ரிஷியஸாக இருக்கும். ஏன்னா வெத்தலை அப்படின்னாலே நமக்கு தெரியும் நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதை வந்து நம்ம மவுத் ரெஃப்ரெஷராக நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே சமயம் அதுக்காக மட்டும் கிடையாது, வெத்தலை அப்படின்னாலே நமக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து நம்ம பாடிக்கு தரும். இந்த லட்டுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு மெத்தடில் கூட பண்ணலாம். இந்த வெத்தலையை நீங்கள் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிட்டு பொடி பண்ணிட்டு அது கூடவே நீங்கள் வந்து இந்த மாதிரி கண்டென்ஸ் மில்க் எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்து நீங்கள் மொத்தமாக சேர்த்து கூட வந்து லட்டுவாக பிடிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே வந்து குல்கந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஒரு லட்டாக எடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து நம்ம ஃப்ளாட் பண்ணணும். நம்ம எப்படி வந்து கொழுக்கட்டையில் உள்ளே வைப்போமோ அதே மாதிரி லட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா குழி பண்ணிட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் குல்கந்து வைக்க போகிறோம். இந்த குல்கந்துனா உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து நமக்கு ரோஸ் பெட்டல்ஸில் பண்ணுறது, ஃபுல்லாகவே தேன் விட்டு பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ ஹெல்தி இது. ஸோ இதுக்குள்ளே கொஞ்சம் நம்ம வந்து இதில் குல்கந்து வைக்கிறோம். அடுத்ததாக கொஞ்சம் டியூட்டி ஃப்ரூட்டும் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மிக்ஸ்டு நட்ஸ் கூட வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி கம்ப்ளீட்டாக லட்டுவாக பிடிச்சிக்கலாம்.
இதை ஓப்பன் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டஃபிங் நமக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா லட்டூஸையும் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி குழி பண்ணிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் குல்கந்து, கொஞ்சம் டியூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட வெத்தலை லட்டுக்குள்ளே நம்ம வந்து குல்கந்து டியூட்டி ஃப்ரூட்டியும் வச்சு நம்ம வந்து நல்லா ரோல் பண்ணி லட்டுவால் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் நமக்கு பிசு பிசுன்னு இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஷெல்ஃப் லைஃப் வந்து சீக்கிரமாக இருக்காது. ஏன்னா ஓப்பனில் நமக்கு வந்து மாய்ஸ்டாக இருக்கும் போது நமக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அதனால இதுக்கு மேலே நீங்கள் வந்து இது மாதிரி டெசிகேட்டட் கோகோனட்டை நல்லா ட்ரையாக இருக்கிறத இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்கவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அழகாக இருக்கும். அதே சமயம் வந்து நமக்கு ஷெல்ஃப் லைஃப்பும் நமக்கு வந்து லாங்காக இருக்கும். நம்ம யூஸ்வலாக நிறைய லட்டுஸ் வந்து நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதே சமயம் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அந்த பான் டேஸ்டுடைய இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தீபாவளி டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய நம்ம ஹெவியாக நிறைய சாப்பிடுவோம். ஸோ அந்த சமயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லட்டு நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஃபெஸ்டிவல் சீசனில். இப்போ நம்மளுடைய வெத்தலை லட்டூஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லட்டுவை நீங்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்ல மீட் பண்ணலாம்.